மது, உங்க அம்மா எங்க? இன்னைக்கு அதிசயமா நிறைய ஐட்டம் செஞ்சிருக்கேன்னு சொன்னாலே, சாதம், சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு எல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொன்னா வெறும் சாம்பார் மட்டும் வச்சுட்டு போயிருக்கா. எங்க அவ? நானும் எல்லாத்தையும் சாப்பிடலான்னு ஆசையா வந்து உட்காந்துருக்கேன், வெறும் சாம்பார் மட்டும் வச்சிருக்கா.
ஏன்பா இத்தனை நாள் நீங்க அம்மா கூட இருக்கீங்க, அம்மாவை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அம்மாவாவது இத்தனை ஐட்டம் அது உங்களுக்காக செய்யறதாவது. அதாவது இந்த சாம்பார்லயே எல்லாமே இருக்கு. நீங்க மேலாப்பில் எடுத்தா ரசம், கொஞ்சம் உள்ள எடுத்தீங்கன்னா குழம்பு, அதுக்கு உள்ள எடுத்தீங்கன்னா கூட்டு பொரியல் எல்லாம் தான். இதைத்தான் அம்மா அப்படி சொல்லியிருக்காங்க. இதுங்க கூட உங்களுக்கு தெரியல.
பாரு ரவி, வாண்டெல்லாம் பாரு, உன்னை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிக்குது. உனக்கு இது தேவை வேண்டாம். கல்யாணத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நினச்சி பாரு. நான் எது செஞ்சாலும் அத்தனை அர்த்தமாக சமையல் செய்வேன். என்னையவே நீ உப்பு இல்லை சப்பு இல்லை இது நீயே சாப்பிடு அப்படின்னாலாம் சொல்லுவீல்ல. இப்போ நீ இதையவே சாப்பிடு. உன்னை நினச்சா எனக்கு சிரிப்பாக தான் இருக்கு. ரவி சாப்பிடு. உன் பொண்டாட்டி உனக்காக ஆசையாக சமைச்சிருக்கிறான். சாதம், ரசம், சாம்பார், பொரியல், கூட்டு, எத்தனை ஐட்டம். சாப்பிடு ரவி, சாப்பிடு.
ஐயோ, எனக்கு செம ஆத்திரமா வருது. இவளுக்கு வீட்டுல இருந்துட்டு இது கூட சமைக்க முடியாதா? எங்க அவளை கூப்பிடு, உங்க அம்மா கூப்பிடு.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
அப்பா, இன்னைக்கு தான் ரவிக்கு ரோசம் வந்திருக்கு. இன்னைக்கு படம் ஓட போகுது. அந்த படத்தை நான் பார்க்க போறேன். ஐ ஜாலி. ரம்யா, ரம்யா, இந்த ரவி உன்னை கூப்பிடுறான்.
வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில இந்த அடிச்சு அந்த கண்ணை திரும்ப போகுது பாரு அவளுக்கு.
அப்பா கோவப்படாதீங்கப்பா, அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டம்.
ஏய் சும்மா இரு. அவன் எத்தனை நாளைக்கு பொறுமையா இருப்பான்? இன்னைக்கு இருக்கு அவளுக்கு, உங்க அம்மாவுக்கு இருக்கு இன்னைக்கு. ரம்யா கூப்பிடுறதுக்கு காது கேக்குதா கேட்கலையா? எவ்வளோ நேரமா ரவி உன்னை கூப்பிடுறான்?
என்ன ஒரே சத்தமா இருக்கு? என்ன?
அது ஒன்றும் இல்லை ரம்யா, சாதம், சாம்பார், ரசம், பொரியல், அவியல் என்னென்னமோ சொன்னேன். வெறும் சாம்பார் மட்டும்தான் இருக்குதேன்னு கேட்டேன்.
எல்லாமே அதுலயே இருக்கு, அப்புறம் என்ன?
அப்படியா ரம்யா? சரி ரம்யா.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டு சிங்க் நிறைய பாத்திரம் இருக்கு, கழுவிங்க. நான் ஷாப்பிங் போயிட்டு வந்துடுறேன்.
ஷாப்பிங் ஆமா? ஆ சரி சரிம்மா, போயிட்டு வாமா, போயிட்டு வாமா.
இன்னைக்கு தான் என் பையனுக்கு கொஞ்சம் ரோசம் வந்துச்சேன்னு நினைச்சேன். ஹா.
அம்மா, எனக்கு செம கோவந்தமா வருது. சாம்பாரா இது மஞ்சள் தண்ணி கரைச்சி விட்ட மாதிரி இருக்கு. இதெல்லாம் ஒரு சாம்பார். உங்களுக்காகத்தான் நான் பார்க்குறேன்.
என்ன அப்புறம் இருந்து சாம்பார் சாம்பார்னே சாம்பாரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? சாம்பார் பிடிக்கலையா? அப்ப ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதுதான்.
என்னது பாயாசமா?